உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கவனிங்கள், உங்களுக்கு உண்மையை சொல்லிக் கொடுக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் சிரிச்சிலாம் விடுவேன். உண்மையை அறிய வேண்டும் என்றால், உண்மையான கடவுளை அறிய வேண்டும் என்றால் உங்கள் குழந்தையை நீங்கள் கவனிங்க. அந்த குழந்தைய மட்டும் கொஞ்சம் கெடுத்துறாதீங்க, சம காமெடியாக இருக்கும். புரியுதுங்களா? உண்மையான கடவுளை காண வேண்டும் என்றால் உங்கள் குழந்தையிடம் நீங்கள் செல்லுங்க. இப்போ தலைகீழ மாதிரி போச்சு இல்லை, புரியுதுங்களா? ஏனென்றால் உலக பிறந்த குழந்தைகள் எந்த ஒரு குழந்தையும் தவறு செய்யாது. அந்த குழந்தை உண்மையை மட்டும் நம்பி இருக்கும், உண்மையை நமக்கு கற்றுக் கொடுக்கும். நான் குழந்தையை கூர்ந்து கவனிக்கிறேன், எல்லா குழந்தைகளையும். இரண்டுக்காக அந்த குழந்தை, பசியும் உணவும், இது இரண்டுக்காக தான் அந்த குழந்தை அந்த உண்மையோடு வாழுகிறது. வேறு எதையுமே தெரியாது. நீங்கள் செய்த முதல் பயிற்சி சுவாச பயிற்சி எது என்றால் லேசான பசியும் லேசான உணவும் உள்ளே போகும். புரியுதுங்களா? அது அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும். அதை தவிர ஹையஸ்ட் வேறு எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? குழந்தையை பசியை கவனிக்கும் முடிந்தால் நீங்கள் செய்து பாருங்கள். பசியை கவனிக்கும், அடுத்து உணவை கவனிக்கும், பசியை கவனிக்கும், அடுத்து உணவை கவனிக்கும். இதுதான் நான் பயிற்சியாக செய்து வருகிறேன். இப்பொழுதே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நான் இரண்டு செயலை செய்வேன். என்னுடைய மூக்கில் போகும் உணவை நான் கவனிப்பேன். அந்த மூக்கு மூலயமா போகின்ற உணவை உடலில் உள்ள பசி அதை உன்று அந்த பசியை பெருக்கும். அது என்னுடைய உடலுக்குள் நான் காணுகின்றேன். இதுதாங்க பயிற்சி. இது உண்மை. உலகத்தில் ஒருத்தரும் மறுக்க முடியாது. இவர்கள் பலது சொல்லுவார்கள், அது இரண்டாம் நிலை. நான் தான் உங்களுக்கு விளக்கிட்டேன்ல, முதல் நிலை இரண்டாம் நிலைன்னு விளக்கிட்டேன். இப்போ இந்த பயிற்சியை ஒரு ஒரு குழந்தையும் கவனித்து கொண்டிருக்கிறது. நாம்பளும் அதுபோல தான் குழந்தையில் வாழ்ந்தோம், அதிலிருந்து இப்போ மாறிவிட்டோம். அந்த பயிற்சியை செஞ்சுவிட்டு உங்களுடைய குருநாதர்கள் கற்றுக் கொடுத்த பயிற்சியை நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய குருநாதர் கற்றுக் கொடுத்த பயிற்சி செய்யாமல் உங்களால் வாழ முடியும். உங்கள் குழந்தை செய்ததும் நீங்கள் குழந்தையாக இருக்கும்போதும் இருக்கும்போது செஞ்ச பயிற்சியை செய்யாமல் உயிர் வாழ முடியாது. ஆழ்ந்து சிந்திங்கள். நன்றி, மகிழ்ச்சி.